வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை மகம், பிறகு பூரம். இன்றைய திதி காலை ஏழு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சதுர்த்தி, பிறகு பஞ்சமி. இன்றைய யோகம் காலை பத்து மணி பதினாறு நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் திருவோணம், அவிட்டம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சுக்கிரன் சந்திரனோட வீடான கடகத்துல நான்காவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. பெண்களால நல்ல உதவிகளும் யோகமும் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பிள்ளைகளோட முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. சிலர் ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து உதவக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால நன்மையும் யோகமும் இருக்குங்க. பெண் குழந்தைகளால உதவிகளும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். சிலருக்கு அரசாங்க நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு இன்னைக்கு அரசாங்க சலுகைகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பட்டம், கௌரவம் இதெல்லாம் கிடைக்கும். முக்கியமானவர்களோட பாராட்டு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க மணிகண்டனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வருமானம் இருமடங்கா இருக்குங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் சுலபமா முடியும். தேவையான நேரத்துல தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அளவு வசதி வாய்ப்புகள் இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு ஈஸியா பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. அடுத்தவங்க வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. சிலர் சொன்ன வாக்க காப்பாத்துவாங்க. சினிமா துறையில இருக்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ராமச்சந்திரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பொது சேவையில நாட்டம் அதிகமா இருக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஏழு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சுக்கிரன் கடக ராசியில சந்திரனோட வீட்டுல இருக்கிறதும் சிறப்பு. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு விரும்பிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. டிராவல்ஸ் கம்பெனி நடத்துறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுல வருமானம் இருக்கும். தாயாரோட உறவு நிலை சிறப்பா இருக்குங்க. தாயாரோட ஆரோக்கியமும் முன்னேற்றமும் சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு மனசு ஒரு பக்குவப்பட்ட நிலையில இருக்குங்க. சிலர் இடம் பூமி சம்பந்தப்பட்ட வகையில லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு கல்வியில ஆர்வம் அதிகமாக இருக்கும். ராசி அதிபதியும் கல்விக்கு அதிபதியான புதனும் இணைந்து இருக்கிறதுனால எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீராமரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல மகிழ்ச்சியான நாளா இருக்குதுங்க. நண்பர்களோட உதவிகள் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்கும். குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு அடுத்தவங்களுக்காக நீங்க கஷ்டப்பட்டு சில விஷயங்களை செய்வீங்க. அது உங்களுக்கு பாராட்டுக்களை பெற்று கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கமிஷன் கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற வேலைகள்ல கொஞ்சம் தடைகளும் தாமதங்களும் ஏற்படத்தாங்க செய்யும். பொறுமையா இருக்கணும். சில விஷயங்கள் இழுபறியா இருந்து மன சங்கடங்களை கொடுக்கும். சிலரால மன கலக்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு மூன்றாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சுபகிரகமான சுக்கிரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. புதிய முயற்சிகளை இப்ப நீங்க செய்யலாம். சிலருக்கு வியாபாரம் ஆரம்பிக்கலாமாங்கிற எண்ணங்கள் இருக்கும். ஜவுளித்துறையில கொஞ்சம் ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. ஜவுளி சம்பந்தப்பட்ட வியாபாரங்களை தாராளமா தொடங்கக்கூடிய நல்ல நேரமா இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. தேவைக்கேற்ற பண வரவு இருக்குங்க. பெண்களுக்கு உழைக்கிறதுல ஆர்வத்தோட இருப்பீங்க. உழைக்கிறதுக்கு என்னைக்குமே தயங்க மாட்டீங்க. மனசு உறுதியா இருக்குங்க. மாணவர்களுக்கு குறிக்கோளை நோக்கி முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. கொள்கை பிடிப்போடு செயல்படுவீங்க. சக மாணவரோட ஏற்பட்ட போட்டி பொறாமைகள் விலகும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய வேலைகளை கவனத்தோட செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் இன்னைக்கு உங்களை தொல்லை பண்ணாதுங்க. கனவு தொல்லை சிலருக்கு இருக்கும். பிடித்தவர்களே உங்களை சங்கடப்படுத்தக்கூடிய சூழல்கள் இருக்கும். எந்த விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க காலபைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதையுமே இன்னைக்கு புத்திசாலித்தனத்தோட அணுகுனீங்கன்னா வெற்றி நிச்சயங்க. மனசுல ஏற்பட்ட கவலைகள் நீங்கும். நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா நடந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசு ஒரு விதமான குழப்ப நிலையில இருக்குங்க. கவலைகள் அதிகமா இருக்கும். சிலருக்கு கடன் தொல்லைகள் இருக்கலாம். கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்காம கொஞ்சம் இழுபறியான நிலை இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை ஊதா. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் வாக்குஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியில இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய பேச்சு திறமையால சிறப்பான முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அலுவலகங்கள்ல வேலை செய்யறவங்களுக்கு நிறைவான அமைப்பு இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் விலகும். குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையான அமைப்பு இருக்குதுங்க. குதூகலமா இருப்பீங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்து விட்டு கொடுத்து போவீங்க. யாருக்குமே நல்லது செய்யறதுக்கு தயங்க மாட்டீங்க. உண்மையை மாத்திரமே பேசுவீங்க. மாணவர்களுக்கு பொறுமையாகவும் பெருந்தன்மையாகவும் நடந்துகிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிடுவீங்க. நீங்க விரும்பியது இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்களால உதவிகளும் இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யார் மனசையும் இன்னைக்கு புண்படுத்தாம பேச்சுல ரொம்ப கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய செயல்களும் அலட்சியமான மனப்பாங்கும் அடுத்தவங்களை காயப்படுத்தக்கூடும். கவனமா இருங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பரமேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பணம் காசுல எந்த குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்கு. மனம் மகிழ்ச்சியோட இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில ஆரோக்கிய குறைவா இருக்கிற மாதிரி இருக்குங்க. மனசுலயும் உற்சாகம் இருக்காது. சில பேருக்கு சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குங்கிறதுனால செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியிலேயே சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான சூரியன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சு நாலு காசு பணம் சேர்த்து வச்சாலும் திடீர் திடீர்னு செலவுகள் ஏற்பட்டு அது விரயமாகிறது மன சங்கடத்தை கொடுக்கத்தாங்க செய்யும். சேமிப்புகள் கரையும். சிலருக்கு பெண்கள் விஷயத்துக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. பெண்களுக்கு பண விஷயங்கள்ல கராரா நடந்துக்கிருவீங்க. தனஸ்தானத்தையும் குரு பகவான் பார்க்கிறதுனால பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுவீங்க. உங்களோட கொள்கை பிடிப்பு சிறப்பா இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உறவுகளோட மகிழ்ச்சியாக பொழுது கழிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நண்பர்களோட உதவிகள் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். தேவையான அளவு பணம் கையிருப்பு இருக்குங்க. மெருநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களோட முன்னேற்றம் எல்லாம் சிறப்பா இருக்கும். ஆடம்பரமா செலவு செய்வீங்க. ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்குங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல பெரிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. எதிர்காலத்தை பற்றிய பயம் எல்லாம் விலகும். நண்பர்கள் உதவிகரமா இருப்பாங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருந்தாலும் சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல எதிர்பார்த்ததை விட அதிகமான வளர்ச்சி இருக்குங்க. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவமும் இருக்கும். உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதியும் இருக்குங்க. ஆன்மீக விஷயங்களுக்கு செலவு செய்வீங்க. சிலருக்கு தூரதேச பிரயாணங்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு சேமிப்பு உயருங்க. பண வரவெல்லாம் நல்லாவே இருக்கும். பிள்ளைகளால பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்குதுங்க. பிள்ளைகள் உங்களோட பேச்ச மீறாம உங்களுக்கு பெருமை சேர்ப்பாங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு மனசுல பட்டதை தயங்காம செய்வீங்க. பொது சேவையில ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. கல்வியிலையும் சிறப்பான வளர்ச்சி இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் நல்லா இருக்குங்க. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. புதிய உறவுகளோட அன்பு சிறப்பா இருக்கும். நினைச்ச நேரத்துல நினைச்சதை நிறைவேற்றக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. உணவு பதார்த்தங்கள்ல எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்கிறது நல்லது. நெஞ்சு எரிச்சல் போன்ற தொந்தரவுகள் சிலருக்கு வரலாம். ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. எடுத்த முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்குங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். காரிய தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசாங்க நன்மைகள் சிலருக்கு இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான வருமானமும் லாபமும் இருக்குங்க. குடும்பத்திலையும் உதிரி வருமானம் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஏதாவது ஒரு வகையில பணம் இன்னைக்கு உங்களுக்கு கையில கிடைக்கும். பெண்களுக்கு சொந்த பந்தங்களுடைய அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் சந்தோஷமும் இருக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களோட பாராட்டுக்களை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. சக மாணவர்களும் உங்ககிட்ட இணக்கமா இருப்பாங்க. நண்பர்களோட உதவியும் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஆதிசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத மனக்கவலைகளையும் சிந்தனைகளையும் விட்டுட்டு இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற எல்லா விஷயங்களுமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்குங்க. அடுத்தவங்களுக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. குடும்ப கௌரவம் உயரும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லது. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. மறதி அதிகமா இருக்கும். முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்கிறது நல்லது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ரோஸ். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி போராட்டமான வாழ்க்கை ஒரு முடிவுக்கு வருங்க. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலைக்காக முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருக்குங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் குறையக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வீட்டுல இருந்தே வேலை செய்யறவங்களுக்கு சின்ன சின்ன வியாபாரத்திலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வியாபாரங்கள் செய்யணுங்கிற எண்ணம் அதிகமா இருக்கும். பொருளாதார வளர்ச்சியும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. கருத்து வேறுபாடுகள் விலகக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல ஏற்பட்ட கவலைகள் தீரும். விசாக நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாருடைய கருத்துக்கும் ஒத்து போகாம முரண்பட்ட கருத்துகளால மன நிம்மதி இல்லாம இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் வீண் விவாதங்கள் செய்யாதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையோட இருங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க வரமகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. அதிர்ஷ்டமான நாள்னே சொல்லலாம். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க யோக நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல்நிலையில சில தொந்தரவுகள் வரலாங்க. கனவுகள் பயத்தை கொடுக்கும். சில நேரங்கள்ல மனசுல ஒரு அலுப்பும் சலிப்பும் இருக்கும். செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஐந்து ஒன்பது. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஒன்பதாவது இடமான பாகியஸ்தானத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆலய திருப்பணிகளுக்காக கொடுத்து உதவக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு வீட்டுல ஏற்பட்ட குழப்ப நிலைகள் எல்லாம் தீருங்க. அடுத்தவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் உங்களுக்கு முழுமையான வெற்றியை கொடுக்கும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. பெண்களுக்கு சுயநலம் இல்லாம உங்களுடைய நல்ல எண்ணங்கள் அடுத்தவங்களால பாராட்டப்படும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு நீங்க செய்யற சின்ன சின்ன செயல்கள் கூட அடுத்தவங்களால பாராட்டப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். மூல நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு கால்நடைகளால லாபம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. குடுக்கல் வாங்கலும் நல்லா இருக்குங்க. பணம் பல வழிகள்ல வரும். இளம் சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க. யாருக்காகவும் உங்க கொள்கையில இருந்து இறங்கி வர மாட்டீங்க. பிடிவாத குணம் அதிகமாக இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நண்பரோட அறிக அறிமுகம் இருக்குங்க. அவரால உங்களுக்கு உதவிகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. பண பிரச்சனை இருக்காது. கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா கடைபிடிக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல தலையிடாதீங்க. அடுத்தவங்க விஷயங்களுக்காக நீங்க போட்டு குழப்பிக்கிறாம பக்குவமா பேசி நழுவி வந்துடுறது நல்லதுங்க. வீண் விவாதங்கள் செய்யாதீங்க. பண விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. யாருக்காகவும் யாருடைய பொறுப்புகளையும் நீங்க ஏற்று நடத்துறத இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு மனசை அமைதியா வச்சுக்கோங்க. கவலைகளுக்கு இடம் கொடுக்காதீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. மாணவர்களுக்கு தாய் தந்தையிட்ட வீணான வாக்குவாதங்கள் செய்யாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. நண்பர்கள் கிட்டையும் பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியம். உத்திராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களோட உதவியும் அவங்களோட ஆறுதலும் உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்குங்க. பிரிந்த நண்பர்கள் ஒன்று கூடக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். விவசாய பொருட்களால லாபம் கிடைக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபடுறதுக்கு முன்னால ரொம்ப யோசிச்சு செய்யறது நல்லதுங்க. அடுத்தவங்களோட ஆலோசனைகளை கேட்டு நடக்கிறதும் நல்லது. பின் விளைவுகள்ல இருந்து தப்பிக்கலாம். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளி தேவிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால வம்பு விலைக்கு வாங்காம வம்பு தும்புல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தவங்களுக்காக வக்காலத்து வாங்காதீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று எட்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. குடும்பத்துல ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகுங்க. மனசுல குதூகலமான நிலை இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பா இருக்கும். வாழ்க்கை துணையால நல்ல ஒரு யோகமான நிலை இருக்கும். குடும்பத்துல ஒரு குறையும் இருக்காதுங்க. செல்வ நிலையிலையும் முன்னேற்றமான நிலை இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் யோசிச்சு முடிவெடுப்பீங்க. உங்களுடைய முடிவுகள் அடுத்தவர்களால பாராட்டப்படும். பெண்களுக்கு உங்களை கேலி பேசியவர்கள் கூட உங்ககிட்ட இப்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குங்க. கௌரவம் அந்தஸ்து உயரும். மாணவர்களுக்கு பெண்களால நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உயர்கல்வியில நல்ல யோகமான நிலை இருக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க. உடல்ல இருந்த தொந்தரவுகள்லாம் நீங்கி உற்சாகமா இருப்பீங்க. சுறுசுறுப்போட செயல்படுவீங்க. ரொம்ப பரபரப்பா இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்குங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். வம்பு வழக்குகள்ல ஏற்பட்ட கவலைகள் நீங்கி உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற காரியங்களை சரியா செய்யணுங்கிற கவலை மனசுல இருக்குங்க. குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்க வேண்டியது அவசியம். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் நான்கு எட்டு. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான ஆறாவது இடத்துல தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்து அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. எடுத்த காரியங்கள்ல தயங்காம பயம் இல்லாம முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரிய தடைகள் நீங்கும். இவ்வளவு நாளா இழுபறியா இருந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல முடிவுக்கு வரும். மனசுல தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. கேட்ட இடத்துல கேட்ட உதவிகள் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். சின்ன தொழில் செய்யறவங்க கூட பெரிய அளவு வருமானத்தை பாப்பீங்க. பெண்களுக்கு வேலையில இன்னைக்கு ஓய்வே இருக்காதுங்க. அடுத்தவங்க விஷயங்களுக்காக அதிகமா உழைக்க வேண்டியது வரும். எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருப்பீங்க. மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு மனம் இன்னைக்கு ஒத்துழைக்காதுங்க. இருந்தாலும் உங்களுடைய முயற்சி சிறப்பா இருக்கும். ஆர்வமா முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாம அடுத்தவங்களால சில சங்கடங்களை சந்திக்கக்கூடிய நிலையில இருப்பீங்க. யாருடைய பேச்சையும் காதுல வாங்காம நல்ல விஷயங்களை மாத்திரம் எடுத்துக்கிறது நல்லதுங்க. மனச அமைதியா வச்சுக்கோங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையிலையும் மனநிலையிலையும் எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பீங்க. வீட்டுல குதூகலமான நிலை இருக்கும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் நிதானத்தை கடைபிடிச்சு பொறுமையா இருக்க வேண்டியது அவசியங்க. செய்யற வேலைகள்ல கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.